யாசு அதே சட்டம் தான் இஸ்மு மஃபூலுக்கு.
ஆமா.
இஸ்மு ஃபாயிலுக்கு என்ன சட்டமோ
அதே சட்டந்தே
அதே சட்டம் தான் இஸ்மு மஃபூல்.
இஸ்மு மஃபூல். இஸ்மு ஃபாயில் பேருடைய அமலா அமல் செய்யணும் என்ன? ஹால் இஸ்திக்பால் அர்த்தத்தை தாங்கி ஆறில் ஒன்றிலே ஊண்டுதல் பிடித்தது.
ஆறு பிடித்த
ஆறுன்னு தெரியும் உங்களுக்கு. பேர் கேட்டேன். முப்ததா மீது கபரா வர்றது, மௌசூபின் மீது சிபத்தா வர்றது, மௌசூல் மீது சிலையா வர்றது, இஸ்திபாவின் மீது முஸ்தபியா வர்றது, நஃபியின்
முதல் மின்னுல
நஃபீன் மன்பியா வர்றது,
மீது ஒன்று பிடித்து மன்பியா வர்றது, துலால் மீது ஒன்று பிடித்து ஹாலா வர்றது.
வருது. ஆறாவது.
பேர் கேட்டேன். ஆ? இதுதான் அந்த ஆறு. இப்படிதானே?
ஆமா.
இந்த ஆறுல ஒன்றுல என்ன செய்யணும்? ஊண்டுதல் பிடிக்கணும்.
கூடுதல் பிடிச்சு வரணும்.
அப்படித்தானே சொன்னோம். அதே மாதிரிதான் இதுக்கும். ஏ இசு மஃபூலுக்கு இதே சட்டம் தான்.
அதே
அதே சட்டந்தே.
ஆள் இஸ்திக்பாலுடைய அர்த்தத்தை தாங்கி ஆறில் ஒன்றில் ஊண்டுதல் பிடிச்சு வச்சுட்டா பேருடைய அமலா அமல் செஞ்சிடும்.
ஆறில் ஒன்றில் ஒன்று
ஆமா சார்.
அதனுடைய பேர் அமல் அது மாரூஃபினுடைய அமல அமல் செய்யும், இது மஜ்ஹூலுடைய அமல அமல் செய்யும்.
மஜ்ஹூலுடைய
ஃபேலுக்கு ஃபாயில் வர்ற மாதிரி இசு ஃபாயிலுக்கும் வாயில் வரும். மஜூலான ஃபேலுக்கு நாய் வாயில் வர்ற மாதிரி இசு மஃபூலுக்கும் நாய் வாயில் தான் வரும்.
நாய் ஃபாயில்.
அதுல எப்படி சொன்னோமோ அலிஃபுலாம் அதுல வந்துருச்சுன்னா இசு வாயில அதுல என்ன சமந்தான்?
அலிஃப்லாம் வந்துருச்சுங்க. ஆ
நிகழ்காலம், வருங்காலம், சென்ற காலம், ஊண்டுதல் பிடிக்கிறது பிடிக்காம இருக்கிறது எல்லாம் சமம்னு சொன்னோம்ல.
ஆமாம் ஆமாம் சார்.
ஆமா சார்.
வஸ்புல மட்டும் அலிஃபுலாம் வந்துருச்சுன்னா அது எல்லா காலத்திலும் அமல் செய்யும். ஊண்டுதல் பிடிக்கணும்லாம் சருத்து இல்லைன்னா அதே மாதிரி தான் இருக்கும். விளங்குதா?
சரி,
ஊண்டுதல் பிடிக்க வேண்டிய தேவையில்லை. அடுத்து
எல்லா காலத்துக்கும் அமல் செய்யும்.
எல்லா காலத்திலையும் சென்ற காலம், நிகழ்காலம், வருங்காலத்திலையும் அமல் செய்யும். அலிஃபுலாம் வந்துருச்சுன்னா அதே சொல்றாங்க.
ஆ
ஒரு சின்ன மாற்றம் இருக்குதாங்க. என்ன, இசு வாயில மஃபூல் பக்கம் தான் இலாபம் செய்வாங்க, ஃபாயில் பக்கம் இலாபம் செய்ய மாட்டாங்க. ஆனா இசு மஃபூல் என்ன செய்வாங்க? நாய் ஃபாயில் பக்கம் இலாபம் செய்வாங்க. அதுல மட்டும் தனிக்குது, மற்ற எல்லாத்துலயும் சமந்தான்.
ஆதா பாபு
சும்மா தக்கர இமால இஸ்மில் மஃஊலி, இஸ்மு மஃஊலுக்கு அமல் செய்து கொடுப்பதை பற்றி முசன்னிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பேசுறாங்க.
ஆமா சார்.
சும்மா தக்கர இமால இஸ்மில் மஃஊலி, இஸ்மு மஃஊலுக்கு அமல் செய்து கொடுப்பதை முசன்னிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன செய்றாங்க?
அமல் செய்து கொடுப்பதை பற்றி பேசுறாங்க.
பேசுறாங்க. இப்ப கால சொல்றாங்க, ஆதா பாபு ஃபி பயானி இமாலு இஸ்மில் மஃஊலி, இஸ்மு மஃஊலுக்கு அமல் செய்து கொடுப்பதை பற்றி பேசுகின்ற பாடம். இஸ்மு மஃஊலுக்கு
அமல் செய்து கொடுப்பதை பற்றி பேசுகின்ற பாடம்.
அமல் செய்து கொடுப்பதை பற்றி பேசுகின்ற பாடம்.
ஆதா பாபு ஃபி பயானி இமாலி இஸ்மில் மஃஊலி, இஸ்மு மஃஊலுக்கு அமல் செய்து கொடுப்பதை பற்றி பேசுகிற பாடம். ரைட்டா? இதுக்கு அழகா அர்த்தம் வைக்கணும். திரும்ப எப்படி வை, ஜமீஉ மா தகத்தம ஃபிஸ்மில் ஃபாயிலி, இஸ்மு ஃபாயிலிலே முந்திவிட்ட அனைத்தும் ஆகிறது. இருக்கா?
ஆ
முப்ததா கபர் பின்னால் இருக்கு. ஜமீஉ மா தகத்தம இஸ்மில் ஃபாயிலி, இஸ்மு ஃபாயிலிலே முந்திவிட்ட அனைத்தும் தள்ளி வா, யஸ்புத்து தள்ளி வா, கோடு போட்டு அடுத்த கோடு போட்டு இருக்கு பாருங்க, மூணு ஜாய் கோடு இருக்கா?
ஆமாம். ம் ஆமாம் சார்.
இஸ்மு ஃபாயிலிலே முந்திவிட்ட அனைத்தும் யஸ்புத்து இஸ்மில் மஃஊலி, இஸ்மு மஃஊலுக்கு என்ன செய்யும்?
தரிபடும்.
தரிபடும்.
விளங்குதப்பா?
ஆ.
இசும் வாயில என்னென்ன சொல்லமோ, ஆள் இஸ்திக்பாலோட இருக்கணும், ஆளில் உள்ள உணர்ந்து கொடுத்து வரணும்ல, இந்த அனைத்தும் இதுக்கும் உண்டு.
ம்.
விளங்குது என்ன?
ஆ.
அந்த இசும் வாயில அள்ளி சேர்ந்துருச்சுன்னா எப்படி அதுல வந்து எல்லா ஷரத்தையும் இழந்துருமோ, அது மாதிரி இசும் மஃபூல்லையும் அள்ளி சேர்ந்துட்டுனா என்ன இருக்குது,
எல்லா ஷர்த்தையும்
எல்லா ஷரத்தையும் இழந்து.
அது எல்லா காலத்திலும் அது அமல் செய்யும்.
இழந்து.
அந்த ஊண்டுதல்லாம் தேவையில்லை. ரைட்டா?
ஆ.
அப்போ இசு மஃபூலிலே முந்திவிட்ட அனைத்துமே எஸ்புத்தில் இசில் மஃபூல் இசு மஃபூலுக்கு என்ன செய்யும்? தரிபடும்.
சரிபடும்.
அது என்ன? மின் அன்னஹு இன்கான அந்த இசு வாயிலு முஜர்ரதன் அல்லை விட்டும் இலாபத்தை விட்டு நீக்கப்பட்டிருந்தால் அமீல அது அமல் செய்யும். இன்கானபி மானல் ஹாலி அபில் இஸ்திக்பாலி ஆளுடைய அர்த்தத்தையோ இஸ்திக்பாலுடைய அர்த்தத்தையோ தாங்கியிருந்தால் ஆ அது அமல் செய்யும். பிஷரத்தில் ஏத்தி மாதி ஊண்டுதல் பிடிக்க வேண்டுங்கிற ஷரத்தை கொண்டு. பிஷரத்தில் ஏத்தி மாதின்னு இருந்தாங்க, ஆறில்
ஊண்டுதல்
ஊண்டுதல் பிடிக்க வேண்டும் என்ற ஷரத்தை கொண்டு.
ஆறில் ஒன்றில் ஊண்டுதல் பிடிக்க வேண்டும் என்ற ஷரத்தை கொண்டு அது அந்த இசு வாயில் அமல் செய்யும் என்பதிலிருந்து தான்.
கொண்டு
கானபில் அலிபி வல்லாமி அலிபுலாமை கொண்டு இணைக்கப்பட்டிருந்தால் இசு வாயிலே அலிபுலாமை
அலிஃப்லாமை கொண்டு
அலிஃப்லாமை கொண்டு
கொண்டு இணைக்கப்பட்டால்
இணைக்கப்பட்டிருந்தால்
இணைக்கப்பட்டிருந்தால்
அமீல அந்த இசு வாயில் அமல் செய்யும் முத்தலக்கன்
பொதுவாக
பொதுவாக.
எல்லா காலங்கள்லையும் அமல் செய்யும், பொதுவாக இருக்கிற நிலைமையில அமல் செய்யும்.
ம்.
அதுக்கு சென்ற காலம், இன்னும் வருங்காலம், நிகழ்காலம், சென்ற காலம்லாம் வித்தியாசம் இருக்காது.
நிகழ்காலம்.
ஊண்டுதல் பிடிக்க வேண்டியது தேவையில்லை. அப்படிதானே?
ம்.
ஆ.
ஆறில் ஒன்று ஊண்டுதல் பிடிக்க வேண்டியதில்லை. இன்கானபில் அலிபி லாமி அது இந்த இசு வாயில அலிபுலாமை கொண்டு இணைக்கப்பட்டிருந்தால் அமில முத்தலக்கன் பொதுவாக அமல் செஞ்சிடும் என்பதில் இருந்துதான் எழுகணும். இசு வாயிலே சென்று விட்ட அனைத்தும் எஸ்புத்து இஸ்மில் மஃபூலி இசு மஃபூலுக்கு என்ன செய்யும்?
சரிபடும்.
தரிபடும்.
சரிபடும். இப்போ குமுதனுடைய சட்டம் வில் மானா இசு மஃபூலுடைய சட்டம், இசு மஃபூலுடைய சட்டம் வில் மானா மானாவிலே வல் அமலி அமலிலேயும் அமல் செய்வதிலேயும் மானாவிலேயும் அர்த்தத்திலேயும் இசு மஃபூலுடைய சட்டம் ஹுக்குமுல் ஃபேலில் மபினியி லில் மஃபூலி மஃபூலுக்கு அமைக்கப்பட்ட ஃபேலின் சட்டமா இருக்கும். மஃபூலுக்கு அமைக்கப்பட்ட ஃபேலுக்கு என்ன சட்டம்? அது நாய் பாயிலுக்கு ரபு செய்யும். அப்படிதானே? அர்த்தம் லுரிப அடிக்கப்பட்டான் வரும். லரபன்னா அடிச்சான், லுரிபன்னா அடிக்கப்பட்டான் அர்த்தம்.
அடிக்கப்பட்டான்.
அதே மாதிரி மதுரூபன் அடிக்கப்படக்கூடியவன் என்ன செய்யும்? அதுக்கு அர்த்தம் வரும். ரைட்டு? சரி ரைட்டா?
ஆ.
ஆ.
ரைட்டு தான்.
லுரிபன்னா அடிக்கப்பட்டான், இது அடிக்கப்படக்கூடியவன் வரும்.
அடிக்கப்பட்டான். மதுரூபுன் அடி.
அப்போ ஹுக்குமு இஸ்முடைய சட்டம் இல் மானா மானாவிலேயும் அமலி அமலிலேயும் இஸ்முடைய சட்டம் ஹுக்குமுல் பேரில் மபினியில் மஃபூலி மஃபூலுக்கு அமைக்கப்படக்கூடிய பேரின் சட்டமா இருக்கும். ஆகவே எருப்பவுல் மஃபூல மஜூலான பேரு என்ன செய்யும்? மஃபூலுக்கு தானே ரஃபு செய்யும்.
ஆமா. ஆமா.
லரபுத்து ஜெய்தன் பா, லரபுத்து
ம். ஜைதன்.
ஜைதன்.
ஜெய்தை அடித்தேன். இதை மஜூல் ஆயிட்டா லுரிப ஜெய்துன் வந்துடும். லரபுத்து ஜெய்தன் ஜெய்தை அடித்தேன் மஃபூல் பிஹி.
ம்.
ஆனா அது நாய் பாயில் ஆக்கும்போது என்ன செஞ்சிருவான்?
ضرب زيد.
லுரிப ஜெய்துன் வந்துடும்.
ஜைதுன்.
ஜெய்து அடிக்கப்பட்டான். எடுத்தனப்பா?
ஆமா.
ஆ?
மஃபூல் பிஹி என்னவாயிரும்? நாயிப் ஆயிரம் ஆயிரம், அது ரஃபு செய்யப்படும்.
நாய் ஃபைலாய்.
ரைட்டா?
ஆ
லரப்து ஜெய்தன்கிறது மஃபூல் பிஹி. துரிப ஜெய்துங்கும் போது அது நாயிப் ஆயிரும், ரஃபு ஆயிரும்.
நாயிப்
அதே மாதிரி தான் இங்கேயும். ரைட்டா?
ம்.
அதான் சொல்றாங்க. இப்போ எருஃபு இசு மஃபூல் ரஃபு செய்யும் அல் மஃபூல மஃபூல் பிஹிக்கு என்ன செய்யும்? ரஃபு செய்யும்.
ரஃபா
கமா எர்ஃபுஹு ஃபேலுஹு, அந்த இசு மஃபூலுடைய ஃபேல் ரஃபு செய்வதை போல. எழுதுறப்பா?
ஆ ரைட்.
கமா எர்ஃபுஹு ஃபேலுஹு, இசு மஃபூலுடைய ஃபேலு மஃபூல் பிஹிக்கு நான் ரஃபு செய்வதை போல இசு மஃபூலும் மஃபூலுக்கு என்ன செய்யும்?
ஏழு
ரஃபா.
ரஃபா செய்யும்.
ரஃபு செய்யும். இப்போ இன்கானலஹு மஃபூலானி, ஆனால் இசு மஃபூலுக்கு ரெண்டு மஃபூல் இருந்துச்சுன்னா ஒண்ணுக்கு ரஃபு செஞ்சு மற்றதுக்கெல்லாம் நசபு செஞ்சு
இன்னும் நசபு
ஆ
எழுதுனாங்க. ஒரு நாய் பாயில் தானங்க வரும், ஒரு பாயில் தானே வரும்.
ஆமாஸ்.
ம்.
அது மாதிரி ஒரு நாய் பாயில் தான் வரும். மற்றதுக்குள்ள என்ன செய்ய வேண்டியதான்?
நசபு செய்யும்.
நசபு தான் செய்யும்.
நசபு செஞ்சு.
ஏ ஃபாயில் ஒன்று தானப்பா வரும்,
ஆமாஸ்.
ஆமா சார்.
ரெண்டு பாயில் வருமா?
வராது.
ஆ வராது.
அது மாதிரி ரெண்டு நாய் பாயில் வராது. ஒரு நாய் பாயிலுக்கு ரஃபு செஞ்சுனா மற்றதுக்குள்ள என்ன செய்ய வேண்டியதான்?
நசவு செஞ்சது.
நசபு செய்யணும்.
நசபு செஞ்சிடும்.
விளங்குதா மபாசே?
ஆ விளங்குது.
இன்மலுக்கு தினமும் நானே அந்த இசு மஃபூலு இன்கானலஹு மஃபூலானி, இசு மஃபூலுக்கு ரெண்டு மஃபூல் இருந்துச்சுன்னா, இசு மஃபூலுக்கு ரெண்டு மஃபூல் இருந்துச்சுன்னா ஆ ரஃப அஹதஹுமா, ரெண்டில் ஒன்றுக்கு அது ரஃபு செய்யும்.
ரெண்டு மஃபூல் இருந்துச்சுன்னா
நஸபல் ஆஹர, இன்னொன்றுக்கு என்ன செஞ்சிடும்? அது நஸபு செஞ்சிடும்.
நசபு செய்யும்.
ரைட்டுப்பா?
ஆ
இன்கானலஹு மஃபூலானி, இந்த இசு மஃபூலுக்கு ரெண்டு மஃபூல் இருந்தால் ரஃப அஹதஹுமா ரெண்டில் ஒன்றுக்கு அது ரஃபு செய்யும். நஸபல் ஆஹர மற்றொன்றுக்கு என்ன செஞ்சிடும்?
மற்றொன்றுக்கு நசபு செய்யும்.
அது நஸபு செஞ்சிடும். இலா ஆதில் மானி ஈ கருத்துகளின் பக்கமே அஷாருல் முஸன்னிஃப் ரஹிமஹுல்லாஹ் பைத்தைனி, பின்னால் வருகின்ற ரெண்டு பைத்திலே இந்த கருத்தின் பக்கம் தான் முஸன்னிஃப் என்ன செய்றாங்க?
இஷாரா செய்கிறார்கள்.
சுட்டி காட்டிட்டாங்க. இதன் பக்கமே, இதன் பக்கமேன்னு சொல்லணும்.
ம்.
இந்த ஜார் மஜ்ரூர் முந்தி முத்தல்லுக்கான அஷாரை பிந்திருச்சு பத்தியா?
ஆமா சார்.
இந்த கருத்தின் பக்கமே அஷாருல் முஸன்னிஃப் ரஹிமஹுல்லாஹ் பைத்தைனி தாலியை வர இருக்கிற ரெண்டு பைத்திலே முஸன்னிஃப் ரஹிமஹுல்லாஹ் சுட்டி காமிச்சிட்டாங்க. புரியுதா?
ம்.
இந்த காலை சொல்றாங்க, ஒக்குல்லுமா குர்ரீரே, ஒக்குல்லுமா குர்ரீரே ஆ லிஸ்மி ஃபாயிலின், இஸ்மு ஃபாயிலுக்கு தரிபட்டு விட்ட அத்துணையும், இஸ்மு ஃபாயிலுக்கு
குர்ரீர.
தள்ளிப்பட்டு விட்ட அத்துணையும்.
யுஅதா இஸ்ம மஃபூலின், இஸ்மு மஃபூலுக்கும் கொடுக்கப்படும் பிலா தஃபாதுலின், ஏற்றத்தாழ்வு இல்லாமல். அப்படிதானப்பா? ஒரு
ஆமா
ஆமாஸ்.
ஜும்லால ஒரு பையனுக்கு கொடுக்கப்பட்டா எல்லாத்துக்குமே தானே கொடுப்பாங்க.
ஆமாஸ்.
மர்சாவில சில பையன்களுக்கு கொடுக்கப்பட்டா அது எல்லாத்துக்குமே கொடுக்கப்படும்.
ஆ
அப்படிதானே?
ஆமா.
என்னோட பாரபட்சமாயிருமில்ல.
ஆனால் இங்கே அப்படி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
குல்லுமா குடிர இஸ்மி ஃபாயிலின், இஸ்மு ஃபாயிலுக்கு தரிபட்டிருக்கின்ற அத்தனையுமே யுஅதா இஸ்மு மஃபூலின், இஸ்மு மஃபூலுக்கு கொடுக்கப்படும் பிலா தஃபாதுலின் என்ற ஏற்றத்தாழ்வும் இல்லாமல்.
ஏற்ற தாழ்வும் இல்லாமல்.
ஃபஹுவ இஸ்மு மஃபூல் ஆகிறது க ஃபீலின் சீகலில் மஃஊலி, மஃஊலுக்கு அமைக்கப்பட்ட வேலை போலவா இருக்கும். மஃஊலுக்கு அமைக்கப்பட்ட வேலை எப்படியோ அதே மாதிரி தான் இஸ்மு மஃஊல். விளங்குதுப்பா? மஃஊலுக்கு இல்லை ஃபாயிலுக்கு அமைக்கிறது மஃஊலுக்கு அமைக்கிறதுக்கு வாங்கப்பா. ஃபாயிலுக்கு அமைக்கிறதுனா மஅரூஃபான வேல்னு அர்த்தம். மஃஊலுக்கு அமைக்கிறதுனா மஜ்ஹூலான
மஜ்ஹூலான
மஜூலான ஃபேல்.
வேலுக்கு மஃஊலுக்கு அமைக்கிறதுக்கு வாங்க. ரைட்டா? போக இந்த இஸ்மு மஃஊல் ஆயிருது ஃபேலின் சீக லில் மஃஊலி, மஃஊலுக்கு அமைக்கப்பட்ட ஃபேலை போலவா இருக்கும். ஃபீ மானாஹு, இஸ்மு மஃஊலுடைய மானாவிலே மஃஊலுக்கு அமைக்கப்பட்ட ஃபேலை போலவா இருக்கும். அல் முஅத்தா கஃபாஃபன், பகரத்தை கொடுக்கப்படுவானே அவன். ஏ அல் முஅத்தா கஃபாஃபன்,
பகரத்தை கொடுக்கப்படுவானே.
அவன் எகித்தவி போதுமாக்கி கொள்வான். எப்ப அவனை அடிச்சுட்டாங்க, ஏதாவது ஒரு டேமேஜ் ஏற்பட்டுருச்சுன்னா என்ன செய்வாங்க? அதுக்கு ஒரு கஃபா பகரம் கொடுப்பாங்க. அப்படி தானேப்பா?
ஆமாம்.
ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் என்ன செய்யறாங்க?
பகரம்
அது அப்படிதான் போதும், அது போதும். அது நான் அடிச்சிட்டேன்பா, அடிச்சதுனால உனக்கு இந்த டேமேஜ் ஆயிடுச்சு, எனக்கு நாவி அதுக்கு நஷ்டம் எடுத்தாரு என்ன அப்படி தானே கொடுப்பாங்க. ம் மழையெல்லாம் பெஞ்சுன்னா பாதிப்பு ஏற்படுதுலப்பா, அதுக்காண்டி ஏதாவது உதவி செய்கிறாங்கல்ல. ம் அப்போ அல் முஅத்தா கஃபாஃபன், பகரத்தை கொடுக்கப்படக்கூடியவன் எக்குத்தவி அவன் போதுமாக்கிக் கொள்வான். ரைட்டு? அல் முஅத்தா. இப்போ அல் முஅத்தாங்கிறது இருக்குங்களா, அது உள்ளுக்குள்ள ஒரு லமீர் இருக்கும், அதான் நாய் பாயில்.
ஆ ஆமா சார்.
அப்படிதானே? அது எங்க பார்த்து மீளுது? அல்ல பார்த்து மீளுது.
அல்ல பார்த்து மேடம்.
வஸ்துல உள்ள அலிபுலாமெல்லாம் வந்து என்ன இருக்குது?
ஆ ஆமாம்.
மௌசூலியத்தான் அலிபுலாம்.
மௌசூலி அல்லதி
அல் முஅத்தா, ஆமா, அல்லதி யோத்தா அப்படி அர்த்தம் இருக்கும். எப்படி இருக்கும்?
அல்லதி யுஅத்தா.
الذي يعتنى.
கொடுக்கப்படக்கூடியவன், கபாபன் பகரத்தை கொடுக்கப்படக்கூடியவன் எக்குத்தவி அவன் போதுமாக்கி கொள்வான். இப்போ அல் முஅத்தால உள்ள ஒரு ஹுவே இருக்குது, அது அலிபுலாம் பார்த்து எழுதாதான் நாய் வாயில். எடுப்பா.
ஆமாம்.
கஃபாஃபன்கிறது என்ன இருக்குது? ரெண்டாம் மஃபூல். எத்தனைப்பா?
ஆ
எகுத்தபிங்கிறது அந்த அல் முஅத்தாங்கிற முப்ததாவுக்கு கபர். அல் முஅத்தாங்கிற முப்ததாப்பா, அதுல உள்ள இருக்கிற லமீரு அதுக்கு நாய் பாயில்.
ஆமாம் சார்.
கஃபாஃபன்கிறது முஅத்தாவுக்கு ரெண்டாம் மஃபூல், எகுத்தபிங்கிறது முப்ததாவுக்கு கபர்.
ரெண்டாவது மஃபூல்.
ஆ ஆ
இல்லைங்க, வந்துருச்சா அர்த்தம்? வயிற்றுக்கு அர்த்தம் விளங்கிருச்சுல?
ஆ விளங்கிருச்சு சார்.
கீழே இறங்கிட்டா.
ஆ
குல்லுமா குடியில் இஸ்மி வாயிலின் மினல் அமலி வல் ஹுக்குமி, அமலிலிருந்தும் ஹுக்குமிலிருந்தும் இஸ்மு வாயிலுக்கு தரிவிட்ட அத்துணையும் யுஅத்தா இஸ்மு மஃபூலின், இஸ்மு மஃபூலுக்கும் கொடுக்கப்படும். பிலா தஃபாதுலின், எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாமல். ஏ பிலா ஃபர்கின், எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் என்ன செய்யப்படும்? இஸ்மு மஃபூலுக்கு என்ன செய்யப்படும்? கொடுக்கப்படும். ரைட்டுப்பா?
ஆ
இஸ்மு வாயிலுக்கு என்ன இருக்கோ அத்தனை சட்டம் எதுவும் கொடுக்கப்படும். அவே பியாமலு, அந்த இஸ்மு மஃபூல் அமல் செய்யும் அமல ஃபேலியில் மபினியில் மஃபூலி, மஃபூலுக்கு அமைக்கப்பட்ட ஃபேலின் அமலாக அமல் செய்யும் முத்தலக்கன் பொதுவாக இருக்கின்ற நிலைமையிலே விளங்குதவ எந்த ஷரத்தும் இல்லாமல் ஆள் இஸ்திபாருடைய அர்த்தத்தை தாங்கணும், ஆறுல ஒன்றுல ஒன்றுல பிடிக்க வரணும் ஆ என்ற எந்த ஷரத்தும் இல்லாமல் பொதுவாக இருக்கிற நிலைமையிலே ஆ மஃபூலுக்கு அமைக்கப்பட்ட ஃபேலின் அமலாக இஸ்மு மஃபூல் அமல் செய்யும். எப்போ? இன்கான அந்த இஸ்மு மஃபூல் பி அல் அல்லை கொண்டு இணைந்திருந்தால். அப்படிதானங்க? ஆ இன்கான அந்த இஸ்மு மஃபூல் பி அல் அல்லை கொண்டு இணைந்திருந்தால் பொதுவாக இருக்கிற நிலைமையிலே மாமா மஃபூலுக்கு அமைக்கப்பட்ட ஃபேலின் அமலை அந்த இஸ்மு மஃபூல் என்ன செஞ்சிருங்க?
ஆமாஸ். அமல்
அமல் செஞ்சிரும். எடுத்துப்பா, அல்லு இருந்துச்சுன்னா எல்லா காலத்திலையும் அமல் செய்யும், மூன்றுதெல்லாம் கிடையாது. யுஃப்தரத்து கவுனுகுலில் ஹாலி, விளங்குதப்பா? யுஃப்தரத்து கவுனுகு அந்த இஸ்மு மஃபூலு இல் ஆலி ஆளுக்கு ஆயிருக்க வேண்டும், அவில் இஸ்திக்பாலி இஸ்திக்பாலுக்கு ஆயிருக்க வேண்டும் என்று ஷர்த்திடப்படும்.
என்பது
வல் இஅ்திமாதி ஆறில் ஒன்றிலே ஊண்டுதல் பிடித்திருக்க வேண்டும், ஆறில் ஒன்றிலே ஊண்டுதல் பிடிக்க வேண்டும் என்று ஷர்த்திடப்படும்.
ஊண்டுதல் பிடித்திருக்க வேண்டும்.
இன்கானம் ஜர்ரதன் அன்ஹா அல்லை விட்டும் நீக்கப்பட்டிருந்தால். புரியுதுங்க?
ஆமாஸ்.
அல்லை விட்டும் நீக்கப்பட்டிருந்தால் ஆ ஆளுடைய அர்த்தமாகும், ஆளுடைய அர்த்தம் அல்லது இஸ்மாலுடைய அர்த்தம் ஆ இருக்க வேண்டும். இந்த ஆறில் ஒன்றில் ஊண்டுதல் பிடிக்க வேண்டும் என்று ஷர்த்திடப்படும். எடுத்து அர்த்தம் வைக்கிறேன் தானே?
ஆமாஸ்.
அதுதான் அபு ஜெய்துன் முஅத்தா அபூஹு திருகமன் அல் ஆன் அவுகதன். இல்லைங்க, ஜெய்துன் ஜெய்தாயிரவன் முஅத்தா அபூஹு அவனுடைய தந்தை கொடுக்கப்படக்கூடியவனா இருக்கும், திருகமன் ஒரு கிரயத்தை கொடுக்கப்படக்கூடியவனா இருக்கும், அல் ஆன் இப்பொழுதோ அவங்க நாளைக்கே கொடுக்கப்படக்கூடியவனா இருக்கும்.
திருகத்தை.
ஆளுடைய அர்த்தம் அது இஸ்திக்பாலுடைய அர்த்தம் வந்துருச்சா?
ஆ.
கதன்னா இஸ்திக்பாலு, அல்லான்னா இப்பொழுது.
இப்பொழுது ஹால்.
எடுத்தனமா?
ரைட்டு.
ஜெய்துன் முஅத்தா அபூஹு ஜெய்து அவனுடைய தந்தை இப்பொழுதோ அல்லது நாளைக்கோ ஒரு திருகத்தை கொடுக்கப்படக்கூடியவனா இருக்கும். இப்ப அபுங்கிறது நாய் பயல் அப்படிதானங்க?
ஆமாஸ்.
எதுக்கு? முஅத்தாவுக்கு. எடுத்தானே?
ஆ.
அது ஹபரா வந்திருக்கு. ஆளுடைய அர்த்தமோ இஸ்திக்பாலுடைய அர்த்தமோ தாங்கியிருக்கு. எடுத்தானே?
ஆமாஸ்.
அதுவே அபுங்கிறது நாய் பாயில், முஅத்தாவுக்கு என்ன இருக்குது?
தாய்ப்பாய்
நாய். பௌவ இஸ்முல் மஃபூலி இஸ்முல் மஃபூலாகிறது கஃபிஅலின் ஆ சீகலில் மஃபூலி மஃபூலுக்கு அமைக்கப்பட்டு வேலை போலவா இருக்கும். எடுத்தனப்பா?
ஆ.
இஸ்மு மஃபூல் ஆகிறது கஃபிஅலின் சீகலில் மஃபூலி மஃபூலுக்கு அமைக்கப்பட்ட வேலை போலவா இருக்கும்.
வேலை போலவா
ஃபி ஆலி கவுனிஹி முவாஃபிகன் லஹு அந்த ஃபேலுக்கு மஃபூலுக்கு அமைக்கப்படக்கூடிய ஃபேலுக்கு அந்த இஸ்மு மஃபூல் நேர்படுங்க. விளங்குதப்பா?
நேரத்திலே
ஆமா. ஃபி ஆலி கவுனிஹி முவாஃபிகன் லஹு அதற்கு நேர்படுகின்ற நிலையிலே, அதற்கு
நேர்படுகின்ற நிலையிலே
நேர்படுகின்ற நிலையிலே
அதாவது மஃபூலுக்கு அமைக்கப்படக்கூடிய ஃபேலுக்கு நேர்படுகின்ற நிலையிலே மஃபூலுக்கு அமைக்கப்பட்ட ஃபேலை போலவா இருக்கும் இஸ்மு மஃபூல் ஆகிறது. எழுதுனப்பா?
ம்
ஃபி மானாஹு இஸ்மு மஃபூலுடைய மானாவிலே ஆ ஃபேலுக்கு நேர்படுகின்ற நிலைமையிலே ஆ மஃபூலுக்கு அமைக்கப்படக்கூடிய ஃபேலை போலவா இருக்கு இஸ்மு வாயிலாகிறது. கமா அன்னை ஆ ரேட்டு படிக்கிறதே கமா அன்னை இஸ்மல் வாயிலி இசு வாயிலு கல் ஃபேலில் முதாரிலில் வாயிலி ஃபி மானாவு இசு வாயிலுடைய மானாவிலே வாயிலுக்கு அமைக்கப்பட்ட வேலை போலவா இருக்குங்கிறதை போல என்னப்பா ஏ இசு வாயிலுடைய மானாவிலே வாயிலுக்கு அமைக்கப்பட்ட வேலை போலவா இருக்கும் இசு வாயிலுங்கிறதை போல இசு மஃபூலு மஃபூலுக்கு அமைக்கப்படக்கூடிய வேலை போலவா இருக்கும்.
இஸ்மு மஃபூல். ஆமாஸ்.
எழுதனப்பா மானாவிலே கிளீனா வருதா அர்த்தம்.
வருது.
இப்போ தக்கூலு எனவே நீ சொல்வாய் ஜெய்துன் மதுரூபுன் அபூஹு, ஜெய்து அவனுடைய தந்தை அடிக்கப்படக்கூடியவனா இருக்கும். ஜெய்து அவனுடைய தந்தை அடிக்கப்படக்கூடியவனா இருக்கும்.
அவனுடைய தந்தை அடிக்கப்படும்.
பாரு பரப மதுரூப் என்பது ரஃபு செஞ்சிருச்சு. ஆ பரப அபூஹு அபூ என்பதற்கு மதுரூப் இணைஞ்சிருச்சே, ரஃபு செஞ்சிருச்சு.
ரஃபை செஞ்சிருச்சு.
அதான் அண்ணன் வந்து அபூ என்பது நாய் வாயிலி வாயிலுக்கு பகரம், அதான் நாய் வாயில் என்பது பிரகாரம். எழுதுனப்பா நாய் வாயில் என்பது பிரகாரம் அபூக்கு ரஃபு செஞ்சிருச்சு.
ஆ
கமா தப்பு நீ சொல்வதை போல துரிபா அபூகு துரிபா அபூகுன்னு சொல்வதை போல துரிபா அபூல அபூவுக்கு வந்து ரஃபு வந்துருச்சுல.
ஆமா.
வ உத்திய பி மிசாலின் மினல் முத்தஅத்தி எல் மஃபூலைனி, ரெண்டு மஃபூலின் பக்கம் கடக்கக்கூடிய உதாரணத்தை கொண்டு உதாரணம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அல்லது அத்தா முசன்னிப் ரஹ்மத்துல்லாஹி கொண்டு வந்திருக்காங்க பி மிசாலின் ஒரு உதாரணத்தை மினல் முத்தஅத்தி இலல் மஃபூலைனி, ரெண்டு மஃபூலின் பக்கம் அந்த இசு மஃபூல் கிடக்குமே, எதை ரெண்டு மஃபூல் பக்கம் இசு மஃபூல் கிடக்குமே, அத்தைய ஒரு உதாரணத்தை கொண்டு முசன்னிப் உதாரணம் கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா.
பௌவ கவுலுகு அது முசன்னிஃபினோட சொல்லா இருக்கும். கல் முஅத்தா கஃபாபன் எக்கு தபிங்கிறது போல அல் முஅத்தா கஃபாபன் பகரத்தை கொடுக்கப்படக்கூடியவன் எக்கு தபி போதுமாக்கி கொள்வான். இப்போ அல் முஅத்தாங்கிறது இசு மஃபூல் தானேப்பா, இது ரெண்டு மஃபூலை உடையது.
ஆமா.
வேணும் ஒரு லமீர் இருக்கிறது முந்தின மஃபூலு நாயி பாயிலு, கபாபங்கிறது
அது முந்தின ஆ
கஃபா பண்றது ரெண்டாவது
மஃபூல், எக்கு தபிங்கிறது ஹபர். ரெண்டு தானே படுத்த வைக்கிறது.
ஆ
இப்போ முஅத்தா என்பது முப்ததா என்னவா இருக்குங்க?
முப்ததாவாக இருக்கும்.
முப்ததாவாக இருக்கும்.
இப்போ மஃபூலுகுல் அவ்வலுடைய முந்தின மஃபூலு லமீருன் முஸ்தத்திருன் ஆயிதுன் இலா அல், அல்லின் பக்கம் மீளுகின்ற மறைந்திருக்கின்ற லமீரா இருக்கும். அப்படித்தானேங்க?
ஆமா.
அல் மோத்தால் ஒரு லமீர் இருக்குல்லங்க, அது எப்படிங்க இருக்கும்?
ஆமா. அல் அல்லின் பக்கம் மீளக்கூடியதா இருக்கும்.
அல்லின் பக்கம் மீளக்கூடிய
லமீர் எப்படிப்பா இருக்கும்?
ஹுவன்
ஹுவன் இருக்கும்.
இது அல்லின் பக்கம் மீளு. மஃபூலுல் அவ்வல் அதனுடைய முந்தின மஃபூலு லமீர் முஸ்தத்திருன் ஆயிதுன் இலா அல், அல்லின் பக்கம் மீளக்கூடிய மறைந்திருக்கின்ற லமீரா இருக்கும். இப்போ கஃபாபன், கஃபாபன் என்பது மஃபூலுன் சானின் என்னவா இருக்குங்க?
ரெண்டாவது மஃபூலாக
இரண்டாவது மஃபூலா இருக்கும்.
ஏன்னா ஒரு மா நாய் பயலுக்கு தானே ஒரே ஒரு மஃபூலுக்கு தானே ரஃபு செய்யும், ஒன்றுக்கு என்னொன்றுக்கு நசவு செய்ய வேண்டியது.
ஆமா.
கஃபாபன் என்பது மஃபூலுன் சானி ரெண்டாம் மஃபூலா இருக்கும். எக்கு தபி என்பது கபருகு அல் முஅத்தா என்ற முப்ததாவுக்கு என்னவா இருக்கும்?
கபராக
ஹபராக இருக்கும்.
கிளீனா வந்துருச்சா?
ஆ ஆமா.
வந்துருச்சுப்பா. முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க அன்னஹு என்பது இஸ்முல் மஃபூலி, இஸ்மு மஃபூல் தனித்தன்மை பெறும், அன் இஸ்மில் ஃபாயிலி இஸ்மு ஃபாயிலி விட்டு தனித்தன்மை பெறும் பி ஷையின் ஒன்றை கொண்டு.
ஏய், அந்த இஸ்மு ஃபாயில் ஃபாயில் பக்கம் இலாபத்து செய்யப்படாது, மஃபூல் பக்கம் இலாபத்து செய்யப்படும்.
ம்
ஆனா இது நாய் ஃபாயில் பக்கம் என்ன செய்யப்படும்?
இலாஃபத்
இலாபத்து செய்யப்படும். அதான் சொல்றாங்க. சும்மா தக்கர பெரும் முசன்னிஃப் சொல்றாங்க, அன்னஹு என்பது இஸ்மு மஃபூலி, இஸ்மு மஃபூல் தனித்தன்மை பெறும், அன் இஸ்மில் வாயிலி, இஸ்மு வாயிலி விட்டும் தனித்தன்மை பெறும் விஷயம் சில விஷயங்களை கொண்டு. அது என்ன? ஜவாசு இலாபத்திஹி இலா மா ஹுவ மர்ஃபூஅன் பிஹி மஅனன், மஅனாவில் ஆ எதை கொண்டு ரஃபு செய்யப்படுகிறதோ அந்த ஒன்றின் பக்கம் இலாபத்து செய்வது ஜாயிஸுங்கிறதை கொண்டு என்ன செய்யப்படும்?
எதை கொண்டு ரஃப செய்யப்பட்டு
தனித்தன்மை பெறும். எந்த அர்த்தம் வைக்கிறது?
ஆ
ஆமாம் சார்.
ரைட்டா அர்த்தம் வைக்கிறது. ஒரு தனித்தன்மை இருக்குது இஸ்மு மஃபூலுக்கு, இஸ்மு வாயிலுக்கு இஸ்மு வாயிலுக்கு கிடைக்காத ஒரு தனித்தன்மை எதுக்கு இருக்கு? இஸ்மு மஃபூலுக்கு இருக்கு. அது என்ன? ஜவாசு இலாபத்திஹி, இஸ்மு மஃபூலை இலாபத்து செய்வது ஜாயிஸு. இலா மாவு மர்ஃபூ பிஹி மானன், மானாவில் ரஃபு செய்யப்படுமே, மானாவில்
ரஃப செய்யப்படுமே.
ரஃபல் செய்யப்படுமே.
அந்த ஒன்றின் பக்கம் இலாபத்து செய்வது ஜாயிஸாகும்.
ஜாயிஸா
இல்லை இதன் பக்கமே அஷாரபி கௌலிஹி, என்னுடைய சொல்லை கொண்டு முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அடிக்கிறாங்க, சுட்டி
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 காட்டுகிறாங்க.
காட்டுகின்றனர்.
காட்டுகிறார்கள்.
வக்கதி யுலாஃபு தாயிலஸ்மின் முர்தஃபி மனன் கமஹமூதுல் மகாசி தில் வரீ.
وقد يضاف ذا إلى اسم مرتفع معنى كمحمود المقاصد الورع.
வக்கதி யுலாஃபு தா, இந்த இஸ்மு மஃபூல் சில சமயம் இலாபத்து செய்யப்படும். வக்கதி யுலாஃபு தா, இந்த மஃபூல் இஸ்மு மஃபூல் சில சமயம் என்ன செய்யப்படும்?
இலாஃபத் செய்யப்படும்.
இலாஃபத் செய்யப்படும்.
இலாபத்து செய்யப்படும். இலஸ்மின் முர்தஃபியின் மஅனன், மஅனாவில் ரஃபு செய்யப்பட்ட இஸ்மின் பக்கம்.
ம்
மஅனாவில்
ரஃப செய்யப்பட்ட இஸ்மி
ரஃபா செய்யப்பட்ட இஸ்மின் பக்கம்
மஅனாவில் தான் அது மஃபூல்ல, அது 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 லெஃபுல்ல வந்து என்ன கிடையாது, இலாபத்தில் அது இது செய்யப்படாது.
ரஃபா செய்ய கிடையாது.
ஆமா, இலஸ்மின் முர்தஃபியின் மஅனன், மஅனாவில் ரஃபு செய்யப்படுமே.
ஆமா,
ஏதா அது லெஃபுல்ல வந்து அதுக்கு ஜர் நசபு தான், அது நாய் பாயில்ல, அது பிரதர் கேட்டேன், அது மஃபூல் பி தான்.
நசபு ஆமா சார்.
ஆனா மஃபூல் பியா இருக்கிறதுனால ஃபாயில் வந்து தானே ஆகணும், ஃபாயில் இல்லாம சரி வராத.
ம்
அதுக்காக வேண்டி என்ன செஞ்சாலும் மஃபூல் பிக்கு ரஃபு செஞ்சு பாடி ஃபாயில் கிடையாது, நீ மஃபூல் பிஹி நாய் ஃபாயில்னு சொல்லிடு. என்ன செஞ்சிருது?
நாய் பாய்.
நாய் ஃபாயில்னு சொல்லு.
இதில் அறுத்து செய்தனா செய்தனா அடிச்சம்பா, செய்த
ஆமா, அடிச்சு
நான்
அடிச்சேன்
நான் அடிச்சேன்.
அடிச்சேன்.
கேட்டேன், யார் அடிச்சான்னு தெரியல.
தூரமா
அதுவே டக்குன்னு என்ன செஞ்சிருது?
ஒரு பஸ்
மஃபூல் பிக்கு ரஃபு செஞ்சு லூரிப செய்தன். எங்க நான் அடியிலங்க வாங்கியிருக்கேன், எனக்கு ரஃபு தெரியலங்க.
நாய் ஃபாயில்.
ஏன்னா இல்லப்பா ஃபாயில் கட்டாயம் வந்து ஆகணும். அதுவே உனக்கு வந்து என்ன இருக்குது, நீ மஃபூல் பியா இருந்தாலும் நீ யாரு? நாய் பாய்,
நீ வந்து நாய் பாய் மஃபூல்.
நாய் ஃபாயில்
நீ ஃபாயில் கிடையாது. ஃபாயிலுக்கு பாருமா உன்னை தூக்கி என்ன செஞ்சிருக்கோம், வச்சிருக்கோம்னு சொல்றது.
போட்டிருக்கோம்.
ரைட்டா? ம் எடுத்தனப்பா.
ஆமா சார்.
அப்போ அதுக்கு உதாரணம் மஹமூதுல் மகாசிதி. மஹமூதுல் மகாசிதி அல் வரிஉ.
مقاصدي.
மஹமூதுல் மகாசிதி நோக்கங்கள் புகழப்படக்கூடியதாக இருக்கும். அல் வரிஉ பேணுதல். பேணுதல்ங்கிறது நோக்கம் புகழப்படக்கூடியது, நோக்கங்கள் புகழப்படக்கூடியது. மக்சீதுக்கு ஜம்மு மகாசிது, மக்சீதுக்கு ஜம்மு
مقاصد.
மஹமூதுல் மகாசிதி நோக்கங்கள் புகழப்படுவதாக இருக்கும். அல் வரிஉ பேணுதல். எழுதுனப்பா? ஏய்,
ம்.
ஆ.
இப்போ மஹமூதுல் மகாசிதி மகாசிதின்னு என்ன செஞ்சிட்டாங்க? இலாப் செஞ்சிட்டோம்ல.
இலாஃப செஞ்சிருக்கோம். ஆமா.
ஆ
ஆ.
என்ன செஞ்சிட்டான்?
இலாஃபத் செஞ்சிட்டோம்.
இலாஃப செஞ்சிட்டோம்.
இலாபு செஞ்சிட்டோம். ரைட்டா?
ஆ.
ஆமாம் சார்.
நாய் பாயில் பக்கம் மஃபூ மஹமூதி இந்த இஸ்மு மஃபூல் என்ன செஞ்சாச்சே?
இலாஃப செஞ்சாச்சு.
இலாபு செஞ்சாச்சு. அது கபர் முகத்தம். மஹமூதுல் மகாசிதி நோக்கங்கள் புகழப்படக்கூடியதாக இருக்கும். அல் வரிஉ பேணுதல் ஆகிறது. கபர் முகத்தம் முத்தாமக்கல்.
ம்.
எழுதுனப்பா?
ஆ சரி.
நாய் வாயில் பக்கம் மஹமூது என்ன செஞ்சாச்சு? இலாபு செஞ்சாச்சு. எழுதுன அதான் சொல்றான்.
ஆ ரைட்டு.
பக்கத்து யுலாஃபு ஜவாசன் ஜாயிஸான முறையிலே சில சமயம் இலாபத்து செய்யப்படும். லா இஸ்முல் மஃபூலி இசு மஃபூல் இலாபத்து செய்யப்படும். காசத்தினதுமோ குறிப்பாக இருக்கின்றது. இசு வாயில் கிடையாது, இசு மஃபூல் மட்டும்தான் குறிப்பாக இருக்கின்ற நிலையில் இசு மஃபூலு ஜாயிஸான முறையிலே சில சமயம் என்ன செய்யப்படும்? இலாபத்து செய்யப்படும். இலஸ்மின் முர்த்தபியின் பிஹி அந்த இசு மஃபூலை கொண்டு ரஃபு செய்யப்படக்கூடிய இஸ்மின் பக்கம். எழுதுனப்பா? ஏ இலஸ்மின் முர்த்தபியின் பிஹி அந்த இசு மஃபூலை கொண்டு ரஃபு படக்கூடிய இஸ்மின் பக்கம். எழுதுனப்பா?
ஆமா.
இலாபு செய்யப்படும். மஅனன் ஐ ஃபீ மஅனன் மஅனாவிலே விளங்குதப்பா?
ஆ.
அந்த இஸ்மு மஃபூலை கொண்டு ரஃபு செய்யப்படக்கூடிய இஸ்மின் பக்கம் சில சமயம் இலாபு செய்யப்படும். அதாலிக்கு இது எப்போனா பாத தஅவீலில் இஸ்னாதி அன்ஹு அந்த இஸ்மு மஃபூலை விட்டு இணைப்பை திருப்பியதற்கு பிறகாக இருக்கும். இலா லமீரி மௌசூபிஹி அந்த இஸ்மு மஃபூலுடைய மௌசூபின் பக்கம். அப்படிதானங்க? இஸ்மு மஃபூலுடைய மௌசூபின் லமீரின் பக்கம், இஸ்மு மஃபூலுடைய லமீரின் பக்கம்.
மௌசூஃபின் லமீரின்
விளங்குதப்பா? அந்த இஸ்மு மஃபூலை விட்டு இணை இஸ்னாதை இணைப்பை திருப்பியதற்கு பின்னாலா இருக்கும். நசபில் இஸ்மி அந்த இஸ்முக்கு நசபு செய்யப்பட்டதற்கு பின்னாலா இருக்கும். அல தஸ்பீஹி பில் மஃபூலி மஃபூல் பீக்கு ஒப்பா இருக்கிறது என்பதின் பிரகாரம், மஃபூல் பீக்கு
ஒப்பா
ஒப்பாகி இருக்கிறது
என்பதன்
இருக்கிறது
என்பது
பிரகாரம் அந்த இஸ்முக்கு நசபு செய்யப்பட்டதற்கு பின்னாலா இருக்கும். அதுக்கு உதாரணம் ஹவு ஜெயிதுன் சொல்லுபா எப்படி?
ஜெய்து மல்ரூபுல் அப்த
ஆமா, ஜெயிதுன் ஜெயிதுன் மதுரூபுல் அபிதி.
மதுரூப அபதி.
ஜெயிதுன்
மதுரூப அபதி.
ஜெயிதாயிரவன் அவனுடைய அடிமை அடிக்கப்படக்கூடியவனா இருக்கும். ஜெயிது மதுரூபுல் அபிதி என்ன?
அபதி.
இது எப்பவும்னா பாத தைவீலின் இஸ்னாதி அன்ஹு இசு விளங்குதா?
கொஞ்சம் கொஞ்சம்
இசு மஃபூலை விட்டும் என்னது
இஸ்மு மஃபூலை விட்டு
இஸ்ம் மஃபூலை விட்டும்
இலா லமீரி மௌசூபிஹி இசு மஃபூலினுடைய மௌசூபினுடைய லமீரின் பக்கம் இணைப்பை திருப்பியதற்கு பின்னாலா இருக்கும். நசபில் இஸ்மி அந்த இஸ்முக்கு அலால் தஷ்பீஹி பில் மஃபூலி பிஹி மஃபூல் பிஹிக்கு ஒப்பா இருப்பதின் பிரகாரம் அந்த இஸ்முக்கு நசபு செய்யப்பட்டதற்கு பின்னாலா இருக்கும். விளங்குதா? அதுக்கு தான் அவு ஜெய்துன் மதுரூபுல் அபதின்னு சொல்றது. ஜெய்துன்
மதுரூபுல்
மதுரூபுல்
பாரு,
அப்தி.
அப்திங்கிறது.
ஜெய்தாகிறவன் மதுரூபுல் அபதி அவனுடைய அடிமை அடிக்கப்படக்கூடியவனா இருக்கும். இப்ப மதுரூபுல ஒரு லமீர் இருக்குல்ல,
ம்
ஆமா
அது எங்க பார்த்து மீளுதே?
இது
ஜெய்தை பார்த்து மீளுது.
இந்த தைல பார்த்து மீனுது.
விளங்குதா? அது மௌசூப் தானே, அது முப்ததாலாம் மௌசூப் தானேப்பா, கபர்லாம் சிபத்து.
ஆமாம் சார்.
ஜெய்துன் மதுரூபுல் அபதி, ஜெய்து அவனுடைய அடிமை அடிக்கப்படக்கூடியவனா இருக்கும். வல் அசல், இதனுடைய அசல் எப்படி இருந்துச்சுன்னா ஜெய்துன் மதுரூபுன் அபுதுஹூன் இருந்துச்சு. அப்படித்தானப்பா?
ஆமா
ஆமாம் சார்.
ஜெய்துன் ஜெய்தாகிறவன் மதுரூபுன் அபுதுஹூன்ங்கிறத தான் ஜெய்துன் மதுரூபுல் அபதிங்கிறோம். அப்படித்தானே?
ஆமா சார்.
இப்போ உவ்விலல் இஸ்னாது இஸ்னாதி திருப்பப்பட்டுருச்சு. இப்போ சார அது மாறிடுச்சு, ஜெய்துன் மதுரூபுன் அல் அபுதன்னு ஆயிடுச்சு.
சார் ஆ ஆமா சார்.
ரைட்டா? ஜெய்துன் மதுரூபுன் அபுத இப்ப நசபு செய்யணும். நசபி நசபு செஞ்சிட்டோமா சும்மா உதவி. அதுக்கு அடுத்து என்ன செய்யணும்?
இலாபத்
இலாஃபத் செய்ய வேண்டும்.
இலாபு செய்யப்பட்டுருச்சு. எப்படி ஜெய்துன் மதுரூபுல் அபதின்னு ஆயிடுச்சு. ரைட்டா?
ரைட்டு.
ஒவ்வொரு ஈனைத்த நேரத்தில் இந்த இசும போல் ஜாரின் மஜ்ர சிபத்தி முஷப்பா, சிபத்து முஷப்பா நடக்கும் இடத்தில் நடக்கும். அடிக்கக்கூடியவன் என்ன இருக்குது?
சிவத்து முஷப்பாவோட சிவத்து
ஆ அப்படி அர்த்தம் வைக்கணும். ஜெய்தனுடைய அடிமை அடிக்கப்படக்கூடியவன்.
ஆமா சார்.
இப்போ மசல் முசன்னிப் ரஹிமஹுல்லா, இதற்கு முசன்னிப் ரஹிமத்துல்லா உதாரணம் காட்டுறாங்க. கவுளிதனுடைய சொல்லை கூட என்ன சொல்லுங்க, மஹமூதுல் மக்காசிதி பத்தி எல்லாம் செஞ்சாங்க பாரு. மஹமூதுல் மக்காசிதி நோக்கங்கள் போலப்படக்கூடியதா இருக்கும். அல்வரி பேணுதல். ஒருத்தர் பேணுதலா இருந்தான்னு வைங்களேங்க, அந்த நோக்கம் போலப்படக்கூடியது. ஒழுக்கமா பேணுதலா தக்வாவோடு இருப்பாங்க. சில அஜித்மார்கள் ரொம்ப பேணுதலா இருப்பாங்க. அதாங்க பூலப்படக்கூடியதா இருக்கும் அல் வரிஉ. இப்போ வல் வரிஉ என்பது வர வர வரியை எல்லாம் ஒண்ணுதான். அதுதான் வல் வரஉ வரஐ என்பது முப்ததா ஒன்று என்னவா இருக்கும்? இப்போ ஹபருனுடைய ஹபரு ஆ
முப்ததாவாக இருக்கும்.
மஹமூதுல் மகாசித்.
மஹமூதுல் மகாசிதா இருக்கும். இப்போ அசலினுடைய அசல் எப்படி இருந்துச்சு? அல் வரஉ மஹமூதும் மஹமூதுன் மகாசிதுன்னு இருந்துச்சு. அப்படித்தானேங்க?
ஆமா சார்.
அல் வரஉ பேணுதல், மஹமூதுன் மகாசிதுஹு தன்னுடைய நோக்கங்கள் போலப்படக்கூடியதா இருக்கும். ரைட்டா?
ஆ.